அல்லும் பகலுமாக சொல்லும் செயலுமாக சுடர்விடும் ஒளி பிழம்பாய் தமிழகத்தை சுற்றி வந்து கொண்டிருக்கிற என் பெரியப்பா Senthamizh Seeman அவர்களுக்கும் இங்கு கூடியிருக்கும் என் தாய் தமிழ் உறவுகள் யாவருக்கும் வணக்கம். நிலமற்ற இனமும் நிர்வாண உடலும் அவமானமாகும், அது ஆபத்தானது என்கிறார் தமிழ் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். இந்த நிலையைத்தான் காஞ்சிபுரம் பகுதி வாழ் மக்களுக்கு மத்திய மாநில அரசுகள் இணைந்து ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை நாம் தமிழர் கட்சியே எதிர்க்குது. இந்த திட்டத்திற்கு தேவைப்படுகின்ற 4563 ஏக்கர் நிலப்பரப்புல வெறும் 1317 ஏக்கர் நிலம் மட்டும்தான் அரசுக்கு சொந்தமானது. மீதி இருக்கிற 3246 ஏக்கர் நிலம் நம் மக்களின் விவசாய நிலம். இங்கு இந்த திட்டம் அமைக்கப்பட்டால் கிட்டத்தட்ட 1000 குடும்பங்கள் சூறையாடப்படும். இதையெல்லாம் எதிர்த்துதான் என் மக்கள் இத்தனை நாட்களுக்கு மேலாக போராடி வராங்க. மக்களின் வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துகின்ற நீர்வளங்கள், விளைநிலங்கள், குடியிருப்புகள், ஏரிகள், குளங்கள் எல்லாவற்றையும் அழித்துவிட்டு ஒரு விமான நிலையம் தேவையா? அது தேவைனா யாருக்கா தேவை? பன்னாட்டு முதலாளிகளுக்கு விமான நிலையம் அமைக்க இந்நாட்டு மக்களை இடம்பெயர செய்வது நியாயம்தானா என்ற கேள்விதான் நாம் தமிழர் கட்சி எழுப்புது. நீங்க இந்த பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்கிறாங்க, அதனால இங்க இருக்கிற மக்களை இவர்கள் வெளியேற்றுகிறார்கள், அகற்றுகிறார்கள் என்பது மட்டும் நாம கருத்தில் கொள்ளக்கூடாது. இன்னும் தமிழ்நாட்டில் எத்தனை இடங்களில் தமிழர்களை மறைமுகமாக வெளியேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். நெய்வேலியில பாருங்க, நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம் யாரு இருக்காங்க நினைக்கிறீங்க? முழுவதும் வேற்று மொழிக்காரரின் ஆக்கிரமிப்பு அதிகமாய் கொண்டிருக்கிறது. நீங்க எடுத்துக்கலாம், கர்நாடகாவில எம்பி தொகுதி எவ்வளவு இருக்கு? 28. இதுல பிற மொழியாளர்கள் போட்டிடுறாங்க. எத்தனை பேர் நினைக்கிறீங்க? ஒருத்தரும் இல்ல. கேரளாவில எம்பி தொகுதி 20, இதுலயும் ஒருத்தரும் இல்ல. ஆந்திராவில எம்பி தொகுதி 25, இதுலயும் ஒருத்தரும் இல்ல. தெலுங்கானால எம்பி தொகுதி 17, இதுலயும் பிற மொழியாளர்கள் யாரும் போட்டியிடல. ஆனா தமிழ்நாட்டுல எத்தனை எம்பி தொகுதி இருக்கு? 39 இருக்கு. இதுல பிற மொழியாளர்கள் போட்டியிடுகிறார்கள். எத்தனை பேரு? 17 பேரு. எத்தனை பேர் போட்டிடுறாங்க? 17 பேர் போட்டிடுறாங்க. இதுதான் இந்த திராவிட ஆட்சியாளர்களின் மாடல் ஆட்சி. பிற மொழியாளர்களுக்கு தமிழ்நாட்டில் என்ன வேலை? இதைத்தான் நாம் தமிழர் கட்சி கேட்கிறது. தமிழ்நாட்டில் பிற மொழியாளர்கள் வாழலாம், ஆனால் இங்கு வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை எமக்கே உண்டு, வந்தவரெல்லாம் வாழ வைப்போம், இது எம் இனத்தின் பெருமை, இனி எம் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம், இது எம் இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை என்ற கொள்கை முழக்கத்தை நாம் தமிழர் கட்சி முன்வைக்கிறது. மற்ற மாநிலங்களுக்கு தெரியுது, இங்கே வேற்று மொழிக்காரர்களை நுழைத்து விட்டால் நாம் அடிமையாக்கப்படுவோம், அகதியாக்கப்படுவோம் என்று மற்ற மாநிலங்களுக்கு தெரியுது. அதனால்தான் அடிக்கடி அண்ணன் அவர்கள் எல்லாம் சொல்வாங்க, அந்த மாநிலத்தவர்களின் மானமுள்ள ஒரு முதலமைச்சர் ஆளுகிறார், ஆனால் இங்கு மானங்கெட்ட முதலமைச்சர் ஆளுகிறார் என்று என் அண்ணன்களா சொல்வாங்க. 2016 தொடங்கி 2025 வரை நாம் தமிழர் கட்சியை எவராலும் வீழ்த்த முடியல. காரணம் என்ன? தமிழ் தேசிய தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்கள் சொல்கிறார், லட்சியத்தால் ஒன்றுபட்ட எழுச்சி கொண்ட இந்த மக்களை எந்த ஒரு சக்தியாலும் ஒடுக்கிவிட முடியாது, வீழ்த்திவிட முடியாது என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட லட்சியத்தால் ஒன்றுபட்ட எழுச்சி கொண்ட இந்த நாம் தமிழர் எனும் புரட்சி படையை, எழுச்சி படையை எந்த ஒரு சக்தியாலும் வீழ்த்திவிட முடியாது. அது ரசிகர் சக்தியா இருந்தாலும் சரி, திராவிட சக்தியாலும் இருந்தாலும் சரி. வருகின்ற 2026 நாம் தமிழர் கட்சி ஆட்சி பிடிக்கும். புதியதோர் தேசத்தை நாம் தமிழர் கட்சி படைக்கும். உறுதியாக நாம் வெல்லுவோம். இதை உரக்க உலகிற்கு சொல்லுவோம், நாம் தமிழர்.